ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இந்த நாளில் அடியானிடத்தில் ஆவியானவர் கொடுத்திருக்கிறதான செய்திக்குள்ளாய் நாம் கடந்து செல்வோம். யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 23ஆவது வசனத்தை வாசிங்க. 23. அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார்.
இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை.
ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். பேசுகிறேன். அப்புறம் அறிவிப்பேன். என் நாமத்தினாலே வேண்டிக் கொள்வீர்கள்.
உங்களுக்காக பிதாவை நான் கேட்டுக்கொள்வேன் என்று சொல்ல வேண்டிய
சொல்ல வேண்டியதில்லை. ஹல்லேலூயா. போதும். ஹல்லேலூயா. இங்கே வாசிக்கிறோம், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பிதாவானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அப்படின்னு தான் இங்கே எழுதப்பட்டிருக்கிற வசனம் நமக்கு கொடுக்கிறது. ஆனா கீழே வாசிக்கும் போது, அந்த நாளில் நீங்கள் என் நாமத்தினாலே வேண்டிக் கொள்வீர்கள், உங்களுக்காக பிதாவை நான் கேட்டுக்கொள்வேன் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டியது, பிதாவை கேட்டுக்கொள்ள வேண்டியது. கவனிக்கிறீங்களா? எத்தனை பேர் கவனிச்சீங்க வார்த்தையை? இல்லையா? இங்க பிதாவை குறித்தும் குமாரனை குறித்தும் உள்ள விளக்கத்தை தான் ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. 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 தேவனுடைய ஒரு வேளை இருக்கிறது. அந்த வேளை வரும்போது குமாரனாக, தேவனுடைய ஒரே பேறான குமாரன் என்று சொல்லி இருக்கிற குமாரனாக பார்க்கிறவன் தன்னுடைய வேளை வரும்போது யாராக மாறுவான்? பிதாவாக மாறுவான். அப்படி பிதாவாக மாறின பிற்பாடு பிதாவே இவர்களுக்கு வேண்டுதல் செய்கிறேன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர்தான் பிதா என்று நீங்கள் என்ன செய்வீங்க? அவர்தான் பிதா. இயேசு கிறிஸ்துவை ஒருவன் பிதா என்று அறிந்து கொண்டான், இயேசு கிறிஸ்துவை ஒருவன் தேவன் என்று அறிந்து கொண்டான், அவன் ஜீவியத்தில் அவன் கேட்டுக்கொள்ளுகிற எதுவும் உங்களுக்கு என்ன செய்யும்?
ஆனா இது அறியாம கேட்டு, பிதாவே எங்களுக்கு தாருங்க, ஏசப்பா எங்களுக்கு தாருங்கன்னு எல்லாம் சொன்னா கொஞ்சம் என்ன வரும்? இல்ல இல்லையா? வெளியே போறவன் பிச்சை கேட்டா என்ன செய்யணும்? என்ன செய்வீங்க? கொடுங்க. கொஞ்சம் ஏழ்மையில தரித்திரத்துல கஷ்டத்துல வந்து ஐயா எனக்கு அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொன்னா என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? கொடுப்பீங்க. மனதுருக்கம் உள்ளவர்கள், மனசளி உள்ளவர்கள் இல்லையா என்ன செய்வாங்க? இரக்கம் உள்ளவர்கள் என்ன செய்வாங்க? கொடுப்பாங்க. இல்லையா? உண்டா இல்லையா? இப்ப நம்ம ஆண்டவரே அப்படின்னா கெஞ்சி கேட்டாலும் பிச்சை கேட்டாலும் அவர் கொடுக்க வாழ்வு. யாரை கூப்பிட்டு கேட்டாலும் அவர் கொடுக்கிற. ஆனா அவருக்கு பிள்ளைகளாய் இருந்து அவரை நன்றாக அறிந்த பிள்ளைகள், நான் தேவனுக்கு பிள்ளைன்னு தெரிஞ்ச பிறகு அப்பனுக்குள்ளதெல்லாம் யாருக்கு? அது நீ கேட்கணும். நமக்குள்ளது கொடுக்க முடியாது. இந்த நாலு பிள்ளைகள் இருந்து 4 சென்ட் பூமி இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் எத்தனை சென்ட் கொடுக்கணும்? ஒரு ஆளுக்கு 4 சென்ட் கொடுத்தா அடுத்த ஆளுக்கு என்ன செய்யணும்? 4 சென்ட் வாங்க, அது மாதிரி 16 சென்ட் வாங்கிட்டு தான் நாலு நாலு கொடுக்க முடியும். ஆனா 4 சென்ட் தான் இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுக்க முடியும். ஆனா ஆண்டவருக்கு அப்படி இல்லை. ஏன் இந்த பூமி முழுவதும் யாருடையது? கர்த்தருடைய. பூமியும் அதில் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. ஹல்லேலூயா. இப்ப உங்களுக்கு ஏதாவது வேணுமா? ஏதாவது வேணுமா? என்ன வேணும்? அதின் நிறைவு, நிறைவுள்ள எல்லாம் இம்மைக்குரியது மறுமைக்குரியது எல்லாம் அவருடையது. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க கேட்காமலே உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. ஆனா கேட்டா கொஞ்சம், இப்ப கேட்கவும் இல்லை. எப்போ அவருடைய பிள்ளைகளாக மாறி அவரை நன்றாக அறிந்தா நீங்க போய் என்ன செய்ய, உங்களுக்கு என்ன வேணுமோ அதிலே சொல்லுவாங்க. இல்ல ஒரு நினைப்பில் இருக்கிறீங்க. என்ன நினைப்பில் இருக்கிறீங்க? சத்தமா உயிரோட நான் பிரசங்கிக்கிறத கேளுங்க. நான் பிரசங்கிக்கிறத கேட்க மாட்டேன். முகத்துல பார்க்கணும். நான் அப்படி பார்க்கும்போது நீங்க உறங்கிட்டு இருக்கிறது, தலை குனிஞ்சிட்டு இருக்கிறது என்ன எனக்கு தெரியாது. எனக்கு அந்த ஆவி எனக்கு சரியா. ஹல்லேலூயா. இப்ப நீங்க கவனிக்க வேண்டும். நீங்க யாரை கேட்டாலும் உங்களுக்கு செய்வார்.
நீங்க வேண்டிக் கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்வேன். அல்லேலூயா. நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு எப்படி தருவார்? நீங்கள் அவரை நன்றாக அறிய. இயேசு கிறிஸ்துவே பிதாவாக தேவனாக அறியணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பிதாவாக தேவனாக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொண்டு அந்த அறிவோடும் உணர்வோடும் நிச்சயத்தோடும் நீங்க இருந்துகிட்டு நீங்க ஏசப்பா கிட்ட என்ன கேட்டாலும் அல்ல, அவன் சும்மா போய் உக்காந்தா பிச்சைக்காரன் கொடுக்கறது போல ஏதாவது கிடைக்கும், கெஞ்சி கேட்கிற ஏழைகள் கொடுக்கறது போல ஏதாவது கிடைக்கும். அப்படி கிடைக்கிறத வாங்கிக்கிட்டு ஆண்டவர் எனக்கு அப்படி செய்தார் இப்படி செய்தார் அவருக்கு விசேஷம். அதில் விசேஷம் இல்லை. எதுலதான் விசேஷம்? அவர் என்ன எப்பவும் சொல்லும்போது சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாகும். அப்ப சத்தியத்தை நம்ம அறியணும். இந்த ஆண்டினுடைய இறுதி மாதத்தினுடைய இறுதி வாரத்தினுடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமையில நம்ம கடந்து வந்திருக்கோம். அல்லேலூயா. இறுதி வாரம், இறுதி வாரம் இல்ல, இறுதி வாரத்துக்கு முந்தின கடைசி ஞாயிற்றுக்கிழமை. அல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமையில நம்ம ஒண்ணு அறியணும், நம்முடைய இயேசுதான் யாரு? இயேசுதான் பிதா, இயேசுதான் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாய் திறந்து சத்தமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சத்தமாய் ஹல்லேலூயா. இயேசுதான் பிதா. அவரை எப்படி பிதா என்று நாம் அறிய வேண்டுமானால் வேதம் திட்டமாய் சொல்கிறது, யார் பிதா என்று முந்தி நம்ம அறியணும். 1 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, 1 பேதுரு அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவன் அவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியே. அப்போஸ்தலனாகிய பேதுரு 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல சொல்லுகிறார், அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவன் அவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நாம் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறோம். ஹல்லேலூயா. அப்ப நம்மை நியாயம் தீர்க்க வரப்போகிறவர் யார் என்று நாம் வேதத்திலே ஒரு சில வசனங்களை வாசிக்கும் போது நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அவர் யார்? அது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேற யாரும் அல்ல. படிச்சு பாருங்கள், வெளிப்படுத்தல் புத்தகம் அதனுடைய 22ஆம் அதிகாரத்திலே கடந்து வரும்போது அல்லேலூயா. அதனுடைய 12இலிருந்து படிங்க.
இதோ சீக்கிரமாய்
இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். 16வது வசனம் படிங்க.
சபைகளில்
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். அப்படின்னு சொல்றது யாரு? இயேசு. இயேசு பேசுறது யாரு? இயேசு. ஹல்லேலூயா. இயேசு என்ன சொல்கிறார்? இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னுடைய கூட வருகிறது. ஹல்லேலூயா. அவன் நியாயம் தீர்க்கிறவர் இயேசு. அப்படித்தானா? அப்படித்தானா என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 41, 42 வாசிக்கும் போது, ஆயினும் எல்லா ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாகும்படி செய்யாமல் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு, மரித்தோரிலிருந்து எழுந்தது யாரு?
எல்லா ஜனங்களுக்கும்
மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவரோட புசித்து குடித்தவர்களும் தேவனால் முன்பு நியமிக்கப்பட்டவர்களுமாகிய சாட்சிகளுமாகிய எங்களுக்கே பிரத்யட்சமாகும்படி செய்தார். அன்றியும் அவரே யாரு? இயேசு கிறிஸ்துவே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று பிரசங்கிக்கவும் சாட்சியாக அறிவிக்கவும் எங்களுக்கு அவர் கட்டளையிட்டார். இயேசு கிறிஸ்துதான் நம்மை நியாயம் தீர்க்க வரப்போகிற நியாயாதிபதி. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துதான் நம்மை நியாயம் தீர்க்க வரப்போகிற நியாயாதிபதி. அதை குறித்து திட்டமாய் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எங்கே பேதுரு சொல்லுகிறார், அங்கே பவுல் சொல்லுகிறதை பாருங்கள். 17:31. அப்போஸ்தலர் 17:31. மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு, தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். மனுஷனை கொண்டு நியாயம் தீர்ப்பாரு. ஆனா யார் தான் நம்மளை நியாயம் தீர்க்கணும்? யார் தான் நம்மளை நியாயம் தீர்ப்பார் என்று வேதம் சொல்லுகிறது? தேவனே நியாயாதிபதி. தேவனே நியாயாதிபதி என்றால் ஒரு மனுஷனுக்கு நியாயம் தீர்க்கும் அதிகாரம் கொடுக்கப்படணும்னா அந்த மனுஷன் யாராக வேண்டும்? தேவனாக வேண்டும். தேவன் தான் நியாயாதிபதி. ஆதலால் அந்த மனுஷன் தேவனாக இருக்க வேண்டும்.
அதனாலதான் 1 தீமோத்தேயு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சொல்கிறார், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20ஆம் அதிகாரம் அதனுடைய 27ஆம் வசனத்தை படிங்க. ஆகையால் உங்களை குறித்து தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட சபையை குறித்தும், தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே ஒரு மனுஷன் பூமியில வந்தால் அந்த மனுஷனுக்கு நியாயம் தீர்க்கும் அதிகாரத்தை கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறத பார்க்கும் போது அவர் மனுஷனுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று அர்த்தம். தேவனே மனுஷனாய் இருக்கிறார். ஏனென்றால் நியாயம் தீர்க்கும் அதிகாரம் தேவனுக்கு மட்டும் இருப்பதால் இயேசுவே சொன்னார், தேவன் எப்படி இருக்காரு? தேவன் எப்படி இருக்காரு? தேவன் ஆவியா இருக்கிறார். அப்ப மனுஷனுக்குள்ள யார் இருக்கிறாரு? ஆவி இருக்கு. மனுஷனுக்குள்ள ஆவி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துங்கிற மனுஷனுக்குள்ள எந்த ஆவி இருக்கிறது? தேவ ஆவி இருக்கிறது. அதனாலதான் வேதம் சொல்கிறது, அவர் தரிசனமான தேவனுடைய தற்சுரூபம், ஒருவரும் கண்டிராதவர் காணக்கூடாதவராயிருக்கிற ஆவியானவருடைய தற்சுரூபம் இயேசு. தேவத்துவத்தின் சகல பரிபூரண சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள் வாசமாயிருக்கிற பிதாவின் ஆவியார், நியாயாதிபதியாயிருக்கிற தேவனுடைய ஆவியார், தேவனும் பிதாவுமாயிருக்கிறவருடைய ஆவியானவர் யாருக்கு வாசமாயிருக்கிறது? அதனாலதான் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும்
பரிசுத்தவான்களாகும்படி
பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாயிருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்கிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது. தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் அப்போஸ்தலர் மூலமாய் உருவாக்கப்பட்ட சபைகளுக்கும் ஆண்டவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்கிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது. அல்லேலூயா. அப்போ தேவனை தொழுது கொள்ளணும், பிதாவை தொழுது கொள்ளணும்னு சொல்லிக்கிட்டு இப்ப அப்போஸ்தலர்கள் யாரை தொழுது கொள்கிறாங்க? அப்போஸ்தலகால சபைகள் யாரை தொழுது கொள்கிறாங்க? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தொழுது கொண்டார்கள். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிதாவாகிய தேவனுடைய மகிமை, பிதாவாகிய தேவனுடைய மகிமை. நியாயம் தீர்க்கிறவரை பிதாவாக தொழுது கொள்ள வேண்டும் என்றாரே. தேவன் தான் நியாயாதிபதி என்றார். நியாயாதிபதி ஆயிருக்கிறவரை தான் பிதாவாக தொழுது கொள்ள வேண்டும் என்றார். இதோ வேஷத்தில் மனுஷனாய் விளங்கின இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்றார். தேவத்துவத்தின் சகல பரிபூரணமும் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாய் இருக்கிறது என்றும், அதரிசனமான தேவனுடைய நற்சுரூபம் என்று எழுதியிருக்கிறபடி அவர் அதரிசனமான தேவனுடைய நற்சுரூபம் என்றும் நமக்கு விளங்கப்படுகிறது அல்லவா? ஆகையால் இந்த தேவனும் பிதாவும் குறித்துள்ள அறிவும் உணர்வும் நிச்சயமும் எவர்களுக்கு இருந்து அவரை அறிந்து கொண்ட இருதயத்தோடு, உணர்ந்து கொண்ட இருதயத்தோடு, புரிந்து கொண்ட இருதயத்தோடு எவர்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு அந்த அற்புதங்கள் நடக்கும். நீங்க கேட்டுக்கொள்ளுகிற எந்த காரியமும் நடக்கும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அறிவானது வேற, அறிவினால் இருமாப்பு உண்டாகும். ஆனா உணர்வு வரணும். அப்பதான் நமக்கு என்ன வரும்? தாழ்மை. தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் என்ன செய்கிறார்? கிருபை அளிக்கிறார். ஹல்லேலூயா. அறிவினால இருமாப்பு, ஆனா உணர்வினால மனத்தாழ்மை. ஐயையோ, ஆண்டவர் இவ்வளவு பயங்கரம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஏலியாவோடு இருந்த தேவன், மோசேயோடு இருந்த தேவன், ஏலியாவோடு இருந்த தேவன், எலிசாவோடு இருந்த தேவன், தீர்க்கதரிசிகள் ஒவ்வொருவரோடு கூட இருந்த தேவன், ஹல்லேலூயா, அப்போஸ்தலரோடு இருந்த தேவன் இவ்வளவுக்கு பயங்கரமானவர் இன்று என்னோடு கூட இருக்கிறார் என்கிற நிச்சயம், அவரை அறிந்து கொண்ட உணர்ந்து கொண்ட நிச்சயம் எவர்கள் உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கே தேவன் வாக்குத்தத்தத்தினுடைய உன்னதமான அனுபவங்களை தந்து தேசத்தின் குடிகளை அசைக்க தேவன் ஏற்படுத்தி இருக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டபடியா, அந்த கூட்டமாய் நம்மை தேவன் எடுக்க போகிறபடியா, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி நாம் அவரை ஸ்தோத்திரிப்போமா? உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமென். இயேசு. இந்த மகிமையான நல்ல பகற்காலம் உம்முடைய திருச்சமூகத்தில் ஆயிருந்து உம்முடைய வேதத்தை வாசித்து தியானிக்க, ஆமென் ஆண்டவரே, உம்மை பாட, துதிக்க, ஆராதிக்க நீர் தந்த தெய்வங்களுக்காய் ஸ்தோத்திரம். பேசப்பட்ட வார்த்தைகள் உம்முடைய ஆண்டவரே, வசனத்தின்படி பிதாவிடத்தில் கேட்டுக் கொள்வது எதுவோ அது உங்களுக்கு தருவேன் என்று சொன்னவர். இந்நாளில் அந்த அறிவோடு உணர்வோடு நிச்சயத்தோடும் உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உமக்கு பிரியமானவர்களை நடப்பித்துக் கொண்ட இடத்தில் உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற எந்த அற்புதங்களை அவர்களுக்கு வாய்க்க பண்ணும். எங்களுடைய வேண்டுதலை நீர் கேட்டருளும். இன்றைக்கு இடம் கொள்ளாத அளவுக்கு ஆத்துமாக்களின் திரளை எங்களுக்கு அழைத்து கூட்டி தாரும். இந்த ஆண்டில் இருந்து ஒரு பெரிய மாற்றம் சபையில் உண்டாகும்படி நீர் உதவி செய்யும். பெரும் திரளான கூட்டங்கள் கடந்து வந்து ஆசீர்வதிக்கப்பட்டு கடந்து செல்ல தெய்வமே, வருகிறவர் யாவரும் உம்மை பின்பற்றுவாய் மாற புத்தியுள்ள கன்னிகை போல ஆயத்தப்பட நீர் கிருபையை பாராட்டும். எங்களோடு இருக்கிற தேவனாக யாவரையும் ஆசீர்வதியும், செட்டையின் மறைத்துக் கொள்ளும். விசேஷம் இந்த நாள் வர இயலாமல் தடைப்பட்டவர்களை ஆயிருக்கிறதான இடங்களில் பத்திரமாய் காத்து, வரும் நாட்களில் ஊக்கம் பெற்று உற்சாகம் பெற்று மீண்டும் உம்முடைய சமூகத்திற்கு கடந்து வந்து ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். யாவரையும் இப்பொழுது உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். துதி, கன, மகிமை, எல்லா புகழ்ச்சியும் உமக்கு செலுத்துகிறோம். அப்பிரயோஜனகரனாகிய ஊழியக்காரனை மட்டும் செய்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும். ஆமென். ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் கூடி வந்திருக்கிற நம் அனைவர் மேலும் உலகமெங்கிலும் இருந்தும் அவருடைய வருகை எதிர்பார்க்கிறதான எல்லா பரிசுத்தவான்கள் வருகை மட்டும் சதாகாலமும் தங்கியிருப்பதாக. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென். Praise the Lord.